The Capital நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நிரஞ்சன். சுதந்திர போராட்ட தியாகிகளை, நாட்டுக்காக உயிர் தியாகம் செஞ்சவங்களை அவமரியாதை செய்யக்கூடாது அப்படின்றது தான் நம்ம எல்லாருமே கடைபிடிக்க வேண்டிய விஷயம். ஆனா நாடாளுமன்றத்துக்குள்ளேயே பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அதை செஞ்சிருக்கிறாரோ அப்படின்ற சந்தேகம் வலுவா எழுது. அது மட்டும் இல்லாம பிரியங்கா காந்தி அவர்கள் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியுடைய பேச்சுக்கு வரிக்கு வரி பதிலடி அப்படின்றதையும் கொடுத்திருக்கிறாங்க. ஒட்டு மொத்தத்துல நாடாளுமன்றத்துல வந்தே மாதரம் சம்பந்தமான விவாதம் அப்படின்றது மிகப்பெரிய வார்த்தை மோதலா, வார்த்தை போரா வெடிச்சிருக்கு அப்படின்றதான் நம்ம பதிவு செய்ய வேண்டியதா இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு விரிவா பார்க்க இருக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து இயங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலா இதை நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். வந்தே மாதரம் பாடல், இதை தெரியாதவங்க இந்தியர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இந்த பாடல் இயற்றப்பட்டு 150 ஆண்டுகள் ஆகக்கூடியதை கொண்டாடக்கூடிய வகையில நாடாளுமன்றத்துல சிறப்பு விவாதம் அப்படின்றது மக்களவையில நடத்தப்பட்டது. 10 மணி நேரத்திற்கு மேல நீடித்த ஒரு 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 விவாதமாக தான் இது நடந்துச்சு அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி சரியா 12:05 மணிக்கு அவைக்கு வந்திருந்தாரு. அவர் வந்த ஒரு 5 நிமிடத்திலேயே இந்த விவாதம் அப்படின்றது தொடங்கி இருந்தது. அவர் எடுத்த உடனே வந்தே மாதரம் பாடல் எந்த அளவுக்கு இந்திய சுதந்திர போராட்டத்துல முக்கிய பங்காற்றுது, எந்த அளவுக்கு அது ஒரு போர் முழக்கமா இருந்தது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. ஸோ நாங்கள்லாம் என்ன நினைச்சோம்னா, இந்த இளம் தலைமுறையினருக்கு, குறிப்பா இந்த ஜென்சி தலைமுறையினருக்கு சுதந்திர போராட்டத்தை சம்பந்தமான தகவல்கள் நிறைய போக போகுது, நிறைய மறக்கடிக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மீண்டும் வரப்போகுது, நாட்டு உணர்வு அப்படின்றது, தேசபக்தி அப்படின்றது எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்றத அடுத்த தலைமுறையினருக்கு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி கடத்த போறாரு. அதுக்கப்புறமான உறுப்பினர்கள் பேசும் பொழுதும் அந்தந்த மாநிலங்கள் சார்ந்த முக்கியமான சுதந்திர போராட்ட வீரர்கள் பற்றிலாம் நினைவு கூறுவாங்க, பேசுவாங்க அப்படின்லாம் நாங்கள் எதிர்பார்த்திருந்தோம். ரொம்ப சந்தோஷமான ஒரு மனநிலையிலும் இருந்தோம். ஏன்னா 150 வருடங்களுக்கு முன்னாடி இயற்றப்பட்ட பாடலுக்கான ஒரு பாராட்டு அப்படின்றது இப்போ நடக்குது, அதுவும் நாடாளுமன்றத்தில் நடக்குது அப்படின்னா நம்ம எல்லாருமே பெருமை கொள்ள வேண்டிய ஒரு விஷயமா தான் இருக்கு. ஆனா அந்த சாயம், அந்த கலர் அப்படின்றது கொஞ்ச நேரத்திலே மாற தொடங்குனதை கண்கூடா பார்க்க முடிஞ்சுது. பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி பேசிட்டு இருந்த ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா முழுக்க முழுக்க அரசியல் ரீதியிலான விஷயமா அதை எடுத்துட்டு போக தொடங்கினாரு. குறிப்பா வந்தே மாதரம் பாடல் அவமரியாதை செய்யப்பட்டுருச்சு. அப்போ பிரதமராக இருந்த ஜவஹர்லால் நேரு அவர்கள் இந்த வந்தே மாதரம் பாடலை புறக்கணிச்சிட்டாரு. குறிப்பா முஸ்லீம் லீக், அதாவது பாகிஸ்தானை ஆளக்கூடிய அந்த முஸ்லீம் லீக் கட்சிக்கிட்ட ஜவஹர்லால் நேரு அவர்கள் மண்டியிட்டுட்டாரு, முகமது அலி ஜின்னா அவர்களுடைய வற்புறுத்தல் காரணமாக தான் வந்தே மாதரம் பாடல் அப்படின்றது அவமரியாதை செய்யப்பட்டது. இன்னும் சொல்ல போனா வந்தே மாதரம் தான் நாட்டுடைய தேசிய கீதமா வந்திருக்க வேண்டியது. இன்னும் சொல்ல போனா ஜனகணமனவை எழுதின ரவீந்திரநாத் தாகூர் அவர்களே வந்தே மாதரம் பாடலை பெரிய அளவுல புகழ்ந்திருக்கிறாரு. ஆனா அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய சூழல்ல ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய ஒரே காரணத்துக்காக மட்டும்தான், அதுவும் இஸ்லாமியர்களை அரவணைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக வந்தே மாதரம் பாடலை அவரு புறக்கணிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான பாஷைகளை அவர் எடுத்துட்டு போறாரு, அப்படின்ற மாதிரியான வார்த்தைகளை அவர் கொண்டு போறாரு. அப்படியே முழுக்க முழுக்க நேரு வெறுப்பு, காங்கிரஸ் வெறுப்பு அப்படின்ற மாதிரியான விஷயத்த அப்படியே கடத்த தொடங்கினாரு பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி. எங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக் ஆயிருச்சு. ஏன்னா வந்தே மாதரம் பாடல் பத்தின சிறப்புகளை பத்தி பேசுவாங்க, நாட்டுடைய சுதந்திரம் பத்தி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தா எப்பவும் வழக்கமா அவர் பேசக்கூடிய நேரு எதிர்ப்பு, நேரு வெறுப்பு அப்படின்ற விஷயத்துக்குள்ள இம்மீடியட்டா போக ஆரம்பிச்சிட்டாரு. கிட்டத்தட்ட 17 முறைக்கு மேல நேரு அவர்களுடைய பெயரை பயன்படுத்தி அவரை கடுமையா விமர்சனம் செஞ்சிருந்தாரு. அப்கோர்ஸ் நீங்க விமர்சனம் பண்ணுங்க, ஆனா நாடாளுமன்றம் அதற்கான இடமா அப்படின்னு கேட்டா என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லலாம். நீங்க பொதுவெளிகள்ல ஒரு அரசியல் மேடைகள்ல நீங்க பேசும் பொழுது தாராளமா அதை பண்றீங்க, அதை பெருசா யாரும் கேட்கறதும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா ஜவஹர்லால் நேரு அவர்களும் நாட்டிற்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்ட ஒரு மாமனிதர் தான். கிட்டத்தட்ட 15 ஆண்டுகள்ல இருந்து 19 ஆண்டுகள் வரைக்கும் அவர் சிறையில கழிச்சிருக்கிறாரு. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய டெல்லி நாடாளுமன்றத்தின் வளாகத்துல இருந்து ஒரு சில நூறு மீட்டர்கள் போனாலே அவ்வளவு பிரம்மாண்டமான அந்த கமலா மாளிகை அப்படின்றத பார்க்க முடியும். நேரு அவர்களுடைய அதிகாரப்பூர்வ இல்லம். அது எல்லாத்தையுமே அவங்க நாட்டுக்கு தான் அர்ப்பணிச்சிருந்தாங்க. ஆனா அப்படி இருக்கக்கூடிய நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடின ஒரு தலைவரை ஒரு மிக முக்கியமான அரசியல் நிகழ்வுக்கான காரணத்துக்கான ஒரு அடிப்படையாக இருக்கக்கூடிய நேரு அவர்களை பற்றி நாடாளுமன்றத்துக்குள்ள பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி ரொம்ப தீவிரமா விமர்சிச்சு பேசியிருக்கிறாரு அப்படின்றதும் ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய விஷயமா தான் நம்ம பார்க்க வேண்டியதா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ நாட்டுடைய சுதந்திரம் அப்படின்னா இப்போ தமிழ்நாட்டிலேருந்து எத்தனையோ சுதந்திர போராட்ட வீரர்கள் இருப்பாங்க, பஞ்சாப்ல இருந்து இருப்பாங்க. இதுல என்ன ஒரு ஆச்சரியம்னா பகத்சிங் அவர்களுடைய பெயரையே நேற்றைய தினம் அவர் பயன்படுத்தலை அப்படின்றதுதான். அது மட்டும் இல்லாம ஒரு மகாராஷ்டிராவில இருந்து, மத்திய பிரதேசத்திலிருந்து, மேற்கு வங்கத்திலிருந்து, வடகிழக்கு மாநிலங்கள்ல இருந்து, அந்தமான்ல இருந்து, இப்படி எத்தனையோ மாநிலங்கள்ல இருந்து, எத்தனையோ பகுதிகள்ல இருந்து நாட்டின் சுதந்திரத்துக்காக போராடி உயிர் துறந்தவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. ஏன் திருப்பூர் கொடிகாத்த குமரன் அவர்கள் கொடியேற்றணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக தான் அவர் ஆங்கிலேயர்களால் அடித்துக் கொல்லப்பட்டார். அவருடைய பெயரை ஒரு முறை கூட பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி பயன்படுத்தவே இல்லை. ரெண்டு மாநிலங்களை பத்தி அதிகமாக பயன்படுத்தினார். ஒன்று மேற்கு வங்கம், இன்னொன்று தமிழ்நாடு. தமிழ்நாட்டிலேருந்து பாரதியாரை பத்தி தாயின் மணிக்கொடி பாரீர் பாடலை மட்டும் அவர் பாடி காட்டினார். அதே மாதிரி வ.உ. சிதம்பரனார் பிள்ளை பற்றி அவர் பேசியிருந்தார். மற்றபடி மேற்கு வங்க மாநிலத்தை பற்றி மட்டும்தான் முழுக்க முழுக்க பேசினார். ஏன்னா வந்தே மாதரம் பாடலை இயற்றியவர் மேற்கு வங்க மாநிலத்தை சேர்ந்தவரா இருக்கிறாரு அப்படின்றதுனால முழுக்க முழுக்க அவரை அவமரியாதை செஞ்சுட்டாங்க, மேற்கு வங்க மாநிலம் அவங்களுக்கு தேவையான மரியாதை கொடுக்கல அப்படின்ற மாதிரியான விஷயங்களை தான் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க.
இது தேர்தல் அரசியலுக்காக பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி பண்ணாரோ அப்படின்ற ஒரு வலுவான சந்தேகத்தையும் எழுப்பி இருந்தது. இது ஒரு பக்கம் இருக்க, அதுக்கப்புறமா அந்த வந்தே மாதரம் பாடலுக்கான மரியாதை செலுத்தணும்னு தொடங்கப்பட்ட அந்த விவாதம் முழுக்க முழுக்க அரசியல் ரீதியிலான விவாதமா மாறி போனதை பார்க்க முடிஞ்சுது. அவருக்கு அப்புறமா பேசின, பிரைம் மினிஸ்டருக்கு அப்புறமா பேசின காங்கிரஸ் கட்சியுடைய கௌரவ் கோகாய் ஆகட்டும், திமுகவிலிருந்து பேசிய ஆர் ராசாவாகட்டும், அதே மாதிரி சமாஜ்வாதி கட்சியிலிருந்து பேசிய முன்னாள் முதல்வரான அகிலேஷ் யாதவ் ஆகட்டும், இப்படி எல்லாருமே ஒருத்தரை மாத்தி ஒருத்தர், இவங்க பாஜகவை திட்டுறது, அவங்க இவங்களை திட்டுறது அப்படின்ற மாதிரியான விஷயங்களா போச்சு. இதுல பிரியங்கா காந்தி கிட்டத்தட்ட ஒரு 33 நிமிடங்கள் பேசினாங்க. அந்த ஸ்பீச் அப்படின்றது RSS இந்த சுதந்திர போராட்டத்துக்கு என்ன பண்ணீங்க, இந்த வந்தே மாதரம் பாடலை தூக்கி பிடித்தது காங்கிரஸ் கட்சி தான். எங்களுடைய பொதுக்கூட்டங்கள்ல நாங்க எத்தனையோ முறை இந்த வந்தே மாதரம் பாடலை பாடி இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது நேருவை அவமரியாதைப்படுத்தணுன்றதுக்காக மட்டுமே நீங்க இந்த அரசியல் நிகழ்வா இதை மாத்திருக்கீங்க அப்படின்னு அவங்க கடுமையா பொறிஞ்சு தள்ளிட்டாங்க. அவங்க கேட்ட ஒரே கேள்வி, இந்திய சுதந்திரத்துக்கும் வந்தே மாதரம் பாடலுக்கும் RSS அமைப்புக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, நீங்க என்ன பண்ணிட்டீங்க? இன்னும் சொல்ல போனா நீங்க தான் முழுக்க முழுக்க தனி நாடு வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தவங்க, பிரிவினையை தூண்டினவங்க நீங்க தான். அப்படி இருக்கும் பொழுது காங்கிரஸ் கட்சி மீதும் நேரு மீதும் இருக்கக்கூடிய காழ்ப்புணர்ச்சியை இப்படி நீங்க வெளிப்படுத்துறது நீங்க அவமானப்படணும் அப்படின்னு கண்டமணிக்கு பேசியிருந்தாங்க. இப்போ என்ன நம்ம இது மொத்தத்திலிருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு, ஒட்டுமொத்த சுதந்திர போராட்ட வீரர்களும் முழுமையா அவமரியாதை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றதான் நம்ம வேதனையா பார்க்க வேண்டியதா இருக்கு. ஏன்னா நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. நேரு அவர்களுடைய அந்த காலகட்டம் எப்படி இருக்கு, அந்த காலகட்டத்துல இந்த வந்தே மாதரம் பாடலை தூக்கி பிடித்தவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரங்களா தான் இருந்திருப்பாங்க. ஜனகண மனகதி பாடலை தூக்கி பிடித்தவர்கள் காங்கிரஸ் கட்சிக்காரங்க தான் இருந்திருப்பாங்க. இந்தியாவுடைய சுதந்திர போராட்டத்துல காங்கிரஸ் கட்சியுடைய பங்களிப்பையும் நேருடைய பங்களிப்பையும் ஒருபோதும் ஒரு காலம் யாராலும் புறக்கணிக்க முடியாது அப்படின்றது மறுக்க முடியாத உண்மையா இருக்கக்கூடிய சூழல்ல அரசியல் காரணங்களுக்காக நாடாளுமன்றம் பயன்படுத்தப்படுகிறதோ, அதுவும் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடியே அதை பயன்படுத்துறாரோ அப்படின்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி எழுது. இந்த நிகழ்வுகளை நீங்க எப்படி பாக்குறீங்க? பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி இந்த வந்தே மாதரம் பாடலுக்கு உண்டான மரியாதையை முழுமையா கொடுத்தாரா, இல்லை அதை அவர் அரசியல் ரீதியிலான பயன்பாட்டுக்கு மாத்திக்கிட்டாரா? இதை பத்தி உங்களுக்கு என்ன கருத்துக்கள் தோணினாலும் அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. நம்மளோட The Capital சேனலை இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கே தெரியும், உங்களுடைய ஆதரவை நம்பி மட்டும்தான் டெல்லியிலிருந்து எங்கக்கூடிய முதல் தமிழ் யூடியூப் சேனலாக இதை நடத்திட்டு இருக்கிறேன். இப்போ இந்த மாதிரியான ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோஸை நிறைய பேர் கொண்டு போய் சேருங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவை அதிக அளவில் தாருங்கள். நன்றி.